trump ஜெயிச்சு வந்தாச்சு, ஆச்சு. இன்னும் ஒரு பத்து நாள்ல ஒரு பதவி ஏற்க போறாரு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அவருடைய ரெட்டாரிக், அதாவது வார்த்தையால அள்ளி வீசுறாரு அப்படிங்கிறது போன வீடியோலயே சொல்லியிருந்தேன். அவருடைய எலெக்ஷன் கேம்பெயின் போது அவர் நடந்துகிட்ட விதமும், இப்ப ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா வந்ததுக்கு அப்புறமா அவர் நடந்துக்கிற விதமும் பல மாறுதல்கள் இருக்கு, நிறைய உள் அர்த்தங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எந்த நாட்டுக்குமே ஒரு பிரசிடென்ட்டோ இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரோ ஜெயிச்சு வந்தாக்க, தேர்தல் ஜெயிச்சு வந்தா கண்டிப்பா அவங்க நாட்டுக்கான நல்லதை எதையுமே செய்வாங்க. அந்த நாட்டு நலன் தான் அவங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி தான் வந்து அந்த நாட்டுல இருக்கிற நம்ம இந்தியன் ஆரிஜின் ஆனா சிட்டிசன் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து அவங்க நாட்டை சேர்ந்து தான் இருப்பாங்க. நம்ம அவங்க கிட்ட வந்து நீங்க இந்தியாவுக்காக எல்லா ஸ்பெஷல் கண்டிஷன்லாம் கன்செஷன்லாம் கொடுத்து எங்களுக்காக நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னா அது நடக்காது. கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அது எதுக்காகன்னா அது பின்னாடி வருது, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, கனடாவை வந்து ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக அமெரிக்காவோட இணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒன்று. அதுக்கு அடுத்தது அவர் கிரீன்லாந்தை பத்தி நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பனாமா கெனாலை பத்தி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை பத்தி பேசியிருக்காரு. இந்த வீடியோல நான் என்ன செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னா, உங்க கூட ஷேர் பண்றதுக்கு கனடாவை பற்றி ஃபர்ஸ்ட் பேசிட்டோம், அதுக்கப்புறம் கிரீன்லாண்டில் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து பனாமா கெனாலும் மெக்சிகோவும் டுகெதரா பார்த்துடலாம். அது எல்லாத்துக்கும் விட இதெல்லாம் ஏன் செய்யறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருக்கு, இந்த ஸ்ட்ராட்டஜி எப்பல இருந்தே ஆரம்பிச்சிருக்கு, இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, உலக புவியியல் சார் அரசியல் அப்படிங்கிறது எந்த நோக்கி போயிட்டு இருக்கு, அதனால நமக்கு என்ன இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கடைசி ஒரு தொகுப்பு மாதிரி பேசிடலான் இருக்கேன். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கனடாவை எடுத்துக்கிட்டோம்னாக்கா, justin ட்ருடோ ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனால் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது திருப்பி திருப்பி ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. சரி, அது ஒரு பாயிண்ட். அவர் ஏன் ரிசைன் பண்ணாரு, என்ன ரிசைன், பல வீடியோல நம்ம பார்த்துட்டோம். எக்கானமி கனடாவோடது வந்து மிக மிக மோசமான நிலைமையில இருக்குங்கிறது வந்து அசைக்க முடியாத உண்மை. சரி, அது ஒன்று. ஒரு நல்ல தலைவன் இல்லைனாக்கா அந்த நாடு எப்படி குட்டிச்சோரா போகுங்கிறதுக்கு இவர் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் இவங்கெல்லாம் உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்தது வரும் கனடால இருந்து அமெரிக்காவுக்கு என்னென்ன மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்கு, அமெரிக்கால இருந்து கனடாக்கு என்னென்ன மாதிரி உதவிகள் வந்து, இது ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன முட்டல் மோதல், எதனால ட்ரம்ப் இப்ப இந்த மாதிரி பேசுறாரு, கனடாவை நான் அமெரிக்காவோட ஐம்பத்தோராவது மாகாணமா இணைச்சிருக்க போறேன் அப்படின்னு எதுக்காக பேசுறாரு, அதை பார்த்துடலாம் குயிக்கா. அதுக்கு முன்னாடி இப்ப அரசியல் சுச்சுவேஷன் கனடால எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, பியரி பொலியேவ் அப்படின்னு அவர் ஒருத்தர் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, அவர் வந்து இப்ப கண்டெஸ்ட்ல இருக்காரு பிரைம் மினிஸ்டரா வர்றதுக்கு. justin ட்ருடோ ரிசைன் பண்ண உடனே கனடா நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் படி மூணு மாசத்துக்குள்ள ஒரு புதிய பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கணும். அப்படி எடுக்கல அப்படின்னாக்கா இமீடியட்டா எலெக்ஷன் வைப்பாங்க, புதிய எலெக்ஷன். அப்படி இருந்ததுன்னா யாரையாவது லீடர் வந்துட்டாங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் அந்த பதவி இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி எலெக்ஷன் வரும், அதுல செலக்ட் பண்ணணும். பியரி போலியேவ் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, அவருக்கு வந்து அபரிமிதமான ஆதரவு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து மற்ற பார்ட்டிகளை விட அவருக்கு நல்ல இதுல இருக்காங்க. justin trudeau liberal party, அந்த லிபரல் பார்ட்டிலே டெபுட்டி பிரைம் மினிஸ்டரா இருந்தவங்க வந்து கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அப்படிங்கிறவங்க, அவங்களும் போட்டியில இருக்காங்க இப்ப. அதை தவிர இன்னொருத்தர் முக்கியமான ஒருத்தர் இருக்காரு, அது வந்து அனிதா ஆனந்த். இந்த அனிதா ஆனந்த் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க பேர் வெளியே வந்த உடனே இங்க தமிழ்நாட்டில் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க, சோசியல் மீடியாலும் சரி மெயின் மீடியாலும், தமிழ் ரத்தம் அப்படின்னு. கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா அவங்க எப்பவுமே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், வெளிநாட்டுல போய் அமெரிக்காவோ இல்ல கனடாவோ இல்ல வேற எந்த ஈவன் இங்கிலாந்து ரிஷி சுனாக்கோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டு பிரஜையாயிட்டு அந்த நாட்டு கான்ஸ்டிடியூஷன் மேல அவங்க சத்தியப்பிரமாணம் செஞ்சு பதவி ஏற்றால் அவங்களுக்கு அதுதான் தாய்நாடு, அதைத்தான் முதல்ல செய்வாங்க. இந்தியாவுல பிறந்து வந்தோம் வம்சாவளியா இருக்கோன்றதுக்காக இங்க அள்ளி வீசி கொடுத்துட மாட்டாங்க, எந்த உதவியும் செய்யறதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரேர். சந்திரா ஆரியார்னு ஒரு எம்பி இருக்காரு கனடால, அவரும் இப்ப வந்து போட்டியில வராரு. அவர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம வந்து ஒரு இம்மி அளவுக்கு எடுத்துக்கலாம். எதனால அப்படின்னா அவர் வந்து இந்த பஞ்சாப்ல இருக்கிற பிரிவினைவாதிகளை வந்து ஆதரவு தெரிவிக்காம அவங்கள கண்டிச்சிருக்காரு. அந்த கனிஷ்கா ஏரோப்ளேன் விபத்தை பத்தி பேசியிருக்காரு, இந்தியாவுக்கு ஆதரவா தெரிவிச்சிருக்காரு. அது ஒரு விபத்துங்கிற ஆங்கிள் பண்ணிருக்காரு. இந்த அனிதா ஆரியாவை எல்லாரும் இப்ப ஓஹோ ஆஹோ ஓஹோன்னு கொண்டாடுறாங்க இல்லையா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, அவங்க வந்து பஞ்சாப்ல இருக்கிற பிரிவினைவாதிகளுக்கு பெருவிதமான ஆதரவு கொடுக்குறாங்க, நிறைய ஆதரவு, நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. தமிழ் ரத்தமா இதுவாது, அவங்களுடைய அஜெண்டா வேற. எந்த மாதிரி தான் ஈவன் நான் இதையுமே சொல்றேன் உங்களுக்கு, இப்ப வந்து கூகுள்ல சுந்தர் பிச்சை இருக்கு, அவர் என்ன உடனே தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்துட போறாரா? கெட்டவே கிடையாது. அவங்களுக்கு பிசினஸ், அவங்க கம்பெனி, அவங்களாம் அந்த நாட்டு பிரஜைகள். சத்ய நாடெல்லா, மைக்ரோசாஃப்ட், அஜய் பங்கா, மாஸ்டர் கார்டு, ஏன் இப்ப வந்து இதுல இருக்காரு வேர்ல்டு பேங்க்ல. ஏன் அவங்கெல்லாம் ஒன்னும் பெருசா பண்ணிட மாட்டாங்க. அவங்க அந்த நாட்டு பிரஜை, அதுதான் அவங்களுக்கு முக்கியம். நம்மள நம்ம தான் காப்பாத்திக்கணும் சாதுரியமா, அதை புரிஞ்சுக்கோங்க நீங்க. சரி, இப்ப நம்ம கம்மிங் கனடாக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கனடால இருந்து அமெரிக்காவுக்கு என்னென்னலாம் போகுது? ஃபர்ஸ்ட் வந்துங்க க்ரூட் ஆயில், அதுக்கப்புறம் கேஸ், நேச்சுரல் கேஸ். இது ஒரு பெரிய சிக்கலான பாயிண்ட். என்ன அப்படின்னா ஆல்பர்டா, அப்புறம் பல இடங்கள், ஆல்பர்டா மெயின் இடம், அங்கிருந்து க்ரூட் ஆயில வந்து கனடா அமெரிக்காவுக்கு அனுப்புது. கன்செஷன் ரேட் வழக்கம் போல. அனுப்புன உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை ரிஃபைன் பண்றாங்க. ஏன் வந்து அது கனடால பண்ண முடியும்னா சுத்திகரிப்பு ஆலை ரிஃபைனரிஸ் வந்து கனடால கிடையாது, அமெரிக்கால செய்யணும். அதை செஞ்சு அதை பெட்ரோலோ இல்ல டீசலோ மாத்தி திருப்பி கனடாவுக்கு போகும் அடிட்டிவ்ஸோட. ஏன்னா கனடா பயங்கர பனி இருக்கும், குளிர்காலம்னா தொலைஞ்சுது, பிலோ ஜீரோ டிகிரிலாம் போகும். அதனால அது அடிட்டிவ்ஸோட போகும். அது ஒரு முக்கியமான பாயிண்டா படுது. ஸோ கனடாலேருந்து க்ரூட் ஆயில் வருது, இங்க ரிஃபைன் பண்ணி பெட்ரோல் டீசலா திரும்பி போகுது. கன்செஷன்ல வாங்குறாங்க, ரிஃபைனரி சார்ஜஸ்லாம் போட்டு ஜிஆர்எம்னு சொல்லுவாங்க, கிராஸ் ரிஃபைனரி மார்ஜின், அதெல்லாம் ஆட் பண்ணி தான் அனுப்புவாங்க திருப்பி, சும்மா ஒன்றும் கொடுத்துட மாட்டாங்க. அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்டீல் அண்ட் அலுமினியம் கனடால நிறைய இருக்கு, அதை இங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது ஒரு பாயிண்ட். மூணாவதா என்ன பண்றாங்கன்னா கார் வந்து அங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க கனடால, அதை வந்து அமெரிக்காவுக்கு விற்கிறாங்க. எவ்வளவு அந்த வர்த்தகம், கார் வர்த்தகம் மட்டும் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை வந்து அமெரிக்கால அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல பொருட்கள் விற்கிறாங்க. இதுக்கு நடுவுல தண்ணீர் ஒரு பெரிய பாயிண்டா இருக்குங்க. கிரேட் லேக்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஏரியில இருக்கிற தண்ணி மிக சுத்தமான தண்ணி. உலகத்தின் இருபத்தி ஒரு சதவீத சுத்தமான தண்ணி அங்க இருக்கு அப்படிங்கிறாங்க. அது வந்து அந்த தண்ணி இங்க போகுது. நியூயார்க் சிட்டிக்கும் மற்ற ஏரியாவுக்கும் பைப் லைன் வழியா போகுது. அது ஒன்று. அதுக்கு அடுத்தது நியூயார்க் சிட்டி வந்து கனடாவை நம்பியே இருக்கு அப்படிங்கிறாங்க. எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாம்ப்ளைன் ஹைட்ரோ எலக்ட்ரிக் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஏன்னா கனடால வந்து உங்களுக்கு நிறைய நீர்நிலைகள் இருக்கு, அதுல டேம் கட்டி ஹைட்ரோ எலக்ட்ரிக் அந்த பவர் புல்லையும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு டிரான்ஸ்மிஷன் லைனை போட்டு நியூயார்க் சிட்டி, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சப்பர்பு அத்தனைக்கு அது சப்ளை ஆகுது பூரா. அது ஒன்று. மூன்றாவதா ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலம்பியா ரிவர்னு ஒண்ணு இருக்கு. இந்த கொலம்பியா ரிவர் கனடால உற்பத்தி ஆகுது, அங்கேருந்து அமெரிக்கா வழியா போய் பசிபிக் கடல்ல போய் விழுது. அந்த கொலம்பியா ரிவர்ல வந்து டேமை கட்டி அமெரிக்காவுக்கு தேவையான இரிகேஷன், அதாவது அக்ரிகல்ச்சர் இல்லையா, அதுக்கான தண்ணீர் மற்றும் குடிநீர் மற்றும் இண்டஸ்ட்ரியல் யூஸ், இது மாதிரி எல்லாத்துக்கும் அதை வாங்கிக்கிறாங்க. அதுக்கு அப்கோர்ஸ் பணம் கொடுத்துட்றாங்க, இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான பொருட்கள் எல்லாமே கனடால இருந்து அமெரிக்காவுக்கு வருது. சரி, இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து எஃப்டிஏன்னு இருக்கு. கனடாவுக்கும் அமெரிக்கா அப்புறம் மெக்சிகோ கூட இருக்கு. அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் படி டியூட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் மினிமமா இருக்கும். இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து நான் நிறுத்திட்டு எல்லா ப்ராடக்ட் மேலேயும் இருபத்தைந்து சதவீதம் நான் வந்து டியூட்டி போட்டுருவேன் அப்படிங்கிறார். டேரிஃப் நான் போட்டுருவேன் அப்படின்னு. அதாவது நூறு ரூபாய்க்கு பொருள்னா அமெரிக்காவுக்கு வரும்போது நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஆயிடும். இதை வந்து ஒரு பாயிண்டா மக்களை வந்து திசை திருப்புறதுக்காக ட்ரூடோ எடுத்திருக்காரு கையில. கோர்ஸ் அமெரிக்காலையும் பல பேர் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்த மோசம், விலைவாசி ஏறிடும், ஏற்கனவே விலைவாசி ஏறி இருக்கு, அதுதான் இருக்கு. ஓகே, இதுல அந்த மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்க பாருங்க, ட்ரூடோ என்ன சொல்றாரு அமெரிக்க மக்கள் கிட்ட பாருங்க, பாருங்க ட்ரம்ப் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாரு பாத்தீங்களா, இருபத்தஞ்சு பர்சன்ட் நீங்க வந்து நூறு ரூபா சாமான நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் பிரசிடென்டா தேவையா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப இப்ப ட்ரம்ப் ஆங்கிள் இருந்து அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வருஷா வருஷம் இருநூறு பில்லியன் டாலர் உதவித்தொகையாக கனடாக்கு அமெரிக்கா கொடுக்குது அப்படிங்கிறார். ரெண்டாவது ஒரு நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் வந்து செக்யூரிட்டி, கனடாவை பாதுகாப்புக்காக. கனடால ஒன்றும் பெருசா ஆர்மி இது எல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கேருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறாரு. அமெரிக்கா உதவி செய்யுது நூத்தி ஐம்பது. ஸோ மொத்தம் முன்னூத்தி ஐம்பது டாலர் பில்லியன் டாலர் அமெரிக்க பட்ஜெட்டை துண்டு விழுந்துகிட்டே இருக்கு வருஷா வருஷம் அப்படிங்கிறாரு. இது எதுக்கு நான் செய்யணும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இதை தவிர நான் எதுக்கு வந்து உன்னுடைய நீ கார் மேனுஃபேக்சர் பண்ணி அங்க கனடால இருந்து இங்க அனுப்புற, அதனால என்ன ஆயிடுச்சுன்னா டெட்ராய்ட் கார் நகரம்னே சொல்லப்பட்டது, ஆட்டோமொபைல் சிட்டி அப்படின்னு சொன்னவங்க டெட்ராய்ட். இன்னைக்கு அது கோஸ்ட் சிட்டியா இருக்கு, ஒண்ணுமே இல்ல, அங்க வாழவே மக்களே இல்ல. உற்பத்திக்கான கூடங்கள், தொழிற்கூடங்கள் இல்லாட்டா அந்த இடத்துல மக்களுக்கான வாழ்வாதாரம் இருக்காது. அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, புலம் பெயர்வார்கள், அங்கேருந்து போவாங்க வெளியே, இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு போக வேண்டியது. அந்த மாதிரி தான் டெட்ராய்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த நகரத்தை விட்டு வெளியே போனாங்க. அந்த நகரம் வந்து இன்னைக்கு யார் போனாலும் சீப்பா வீடு கிடைக்கும், அப்படியே ஒரு கோஸ்ட் சிட்டிங்க. அவர் என்ன சொல்ற, ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் டெட்ராய்ட்டை திருப்பி ரிவைவ் பண்ணுவேன், அங்க தொழிற்சாலை ஆரம்பிப்பேன், காரை இங்கேயே நான் மேனுஃபேக்சர் பண்ணுவேன், உங்ககிட்ட இருந்து எதுக்கு நான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்காரு. எலக்ட்ரிசிட்டி என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிறாரு, அதெல்லாம் நாங்களே பார்த்துப்போம், நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் வச்சுக்கலாம், எங்க கிட்ட நிறைய இருக்கு அப்படிங்கிறார். இந்த மாதிரி யுரேனியம் அதுவும் கனடால நிறைய இருக்கு, அதை வேற வந்து அமெரிக்காவுக்கு அங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நான் சொல்லிட்டு கடைசியா வந்து அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கனடால இருந்து நிறைய ட்ரக் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் வந்து அமெரிக்காவுக்கு வருது. ஃபென்டனில் அந்த ட்ரக் ரொம்ப அதிகமா வருது, சிந்தட்டிக் ட்ரக். இதை தவிர வந்து கனடா அமெரிக்காவோட பார்டர் வந்து வெறும் போரஸ், அது பெருசா ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அதுல இருந்து எல்லாம் அப்படியே இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வராங்க, வந்துட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டரை லட்சம் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன், எல்லாரையும் வெளியே தள்ள போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு trump. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது trump ஒரு பக்கம் விடாப்பிடியா வந்து கனடாவை அமெரிக்காவோட சேர்த்து விடுவேன் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமா இருக்காரு. இதுல கனடா மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. சில பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, நியூயார்க் சிட்டிக்கு கொடுக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் இது எல்லாத்தையும் நிறுத்து அப்படிங்கிற மாதிரி, ஆயில நிறுத்து அப்படிங்கிறாங்க. வேற நாட்டுக்கு நம்ம வித்துக்கலாம் ஆயில, அவங்க ரிஃபைன் பண்ணி நமக்கு அனுப்பட்டோம். ஏன் இப்ப வந்து இந்தியா வந்து லார்ஜஸ்ட் ஆயில் இம்போர்ட்டர் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அதை ரிஃபைன் பண்ணி யூரோப்ல இன்னைக்கு மேக்சிமம் இந்தியா தான் நம்பர் ஒன் பினிஷ்டு ப்ராடக்ட் விற்கிறதுல. சவுதி அரேபியா கீழே போயிடுச்சு, ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது கனடாவில் மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, கொதிச்சு எழுந்து இதை நிறுத்திடு, இது வேண்டவே வேணாம் அப்படின்னு. அமெரிக்காவோட எதுக்கு ஒட்டு வேணாம் உறவு வேணாம். ஆனா இது நடக்காது. அதுக்கான பல இதெல்லாம் முன்னெடுப்புகள்லாம் இருக்கு, இது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த காரணங்கள் எல்லாமே உங்க முன்னாடி வச்சிருக்கேன் இல்லையா, இந்த கடைசியா ஒரு பார்ட்ல நம்ம எல்லாத்தையும் தொகுத்து எப்படி ஜியோ பாலிட்டிக்ஸ் பிளே பண்ணுதுன்னு அதுல இதனுடைய ரெஃபரன்ஸ் வச்சுக்கலாம் நம்ம. அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.